Vetripayanam.official சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் கேட்கப் போகும் கதை ஒரு சாதாரண கதையல்ல. இது பக்தி, மர்மம், சாபம், சோதனை, இறுதியில் தெய்வ அருள் இவற்றையெல்லாம் ஒரே கோவையில் பின்னிய ஒரு அற்புதமான சம்பவம். கதை தொடக்கம். சாபத்தால் சிதைந்த கிராமம். இந்த கதை பழங்காலத்தில் பொய்கை நல்லூர் என்று அழைக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் தொடங்கியது. மலைகளின் அரவணைப்பிலும் செழிப்பான நதிகளின் அருகிலும் அமைந்திருந்த அந்த கிராமம் இயற்கையின் வரமாகவே கருதப்பட்டது. அந்த கிராமத்தின் மையத்தில் ஒரு பெரிய முருகன் ஆலயம் இருந்தது. அது வெறும் கோயில் அல்ல, அதுவே அந்த கிராமத்தின் இதயம். ஊரின் மூதாதையர்கள் அருள் வந்தால் அச்சம் விலகும் என்று நம்பி முருகனுக்கு தினசரி வேல் பூஜை செய்து வந்தனர். அவர்களின் பக்தியினால் அந்த பகுதி என்றும் செழித்து வளம் கொழித்துக் கொண்டிருந்தது. ஆனால் சில தலைமுறைகளுக்குப் பிறகு பேராசை மெல்ல மெல்ல வேரூன்றியது. ஊர் மக்களில் ஒரு சிலர் கோயில் கருவறையில் இருந்த தங்கத்தால் செய்யப்பட்ட முருகனின் வேலைக் கண்டு அதனை திருடத் திட்டமிட்டனர். ஒரு இருண்ட இரவில் அவர்கள் குழுவாக கோயிலுக்குள் நுழைந்தனர். வேலினை திருடி விற்க முனைந்தபோது கருவறையிலிருந்து ஒரு பயங்கரமான ஓசை எழுந்தது. அது சாதாரண ஒலி அல்ல, அது விண்ணை முட்டும் ஒரு வேல் ஒளி.
அந்த சாபத்தால் பாதிக்கப்படாத ஒருவன் இருந்தான். அவன் பெயர் அருணன். அவன் ஒரு இளம் விவசாயி. தன்னுடைய தந்தை முருகன் கோயிலின் பூசாரி. சாபம் வருவதற்கு ஒரு வருடம் முன்புதான் அருணனின் தந்தை காலமாகிவிட்டார். அதனால் அருணனின் குடும்பம் மட்டுமே சாபத்தால் அதிகம் பாதிக்கப்படவில்லை. அருணன் தன்னுடைய கிராமத்தின் அவல நிலையைக் கண்டு மனம் குமுறினான். முருகன் கருணையின் கடல் என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். அப்படியிருக்க எங்கள் கிராமம் ஏன் சாபத்தில் வாடுகிறது? எங்கோ நம்மிடமே தவறு நடந்திருக்க வேண்டும். அப்பாவி தெய்வத்தை குற்றம் சொல்லலாமா? அருணனின் மனதில் எழுந்த இந்த சந்தேகம் அவனை நிம்மதியாக இருக்க விடவில்லை. அந்த கேள்விக்கு பதிலை அறிந்து கொள்ள அவன் முடிவெடுத்தான். நான் இந்த சாபத்தை களைவேன். முருகன் அருளை மீண்டும் எங்கள் கிராமத்துக்கு கொண்டு வருவேன். மர்ம பயணம், பழைய சித்தர் வெளிப்பாடு. அருணனின் இந்த முயற்சி கிராம மக்களால் கேலி செய்யப்பட்டது. ஏன் வீணாக உயிரை பணயம் வைக்கிறாய்? முருகனின் கோபம் பெரியது என்று அறிவுரை கூறினார்கள். ஆனால் அவனது மன உறுதியை எவராலும் அசைக்க முடியவில்லை. ஒரு நாள் அருணன் மலையின் உச்சிக்குச் சென்றான். அங்கு ஒரு குகைக்கு வெளியே உடல் முழுவதும் திருநீரால் பூசிய ஒரு முதியவர் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அருணன் அவரை வணங்கி தன் கிராமத்தின் சாபத்தை பற்றி விளக்கினான். சாமி, எங்கள் கிராமம் சாபத்தில் வாடுகிறது. முருகன் அருளை பெற என்ன செய்யலாம்? சித்தர் கண்களைத் திறந்து ஒரு மெல்லிய புன்னகையுடன் அவனை பார்த்தார். அருணா, சாபம் முருகனிடமிருந்து வரவில்லை, மனிதர்களின் பாவம்தான். பேராசை, பொறாமை, கோபம் இவையே சாபமாக மாறுகின்றன. நீ விரும்பினால் சாபம் நீங்கும், ஆனால் சோதனை கடினம். உன் தந்தையையும் நீ இழந்தது அந்த சோதனையின் ஒரு பகுதிதான்.
அருணன் அதிர்ந்தான். தனது தந்தை இறந்தது சாபத்தால் இல்லை, அது ஒரு சோதனை என்று சித்தர் சொன்னபோது அவனது இதயத்தில் ஒரு மின்னல் வெட்டியது. எதுவாக இருந்தாலும் நான் முயற்சி செய்கிறேன். என்னால் என் தந்தையை இழந்ததை விட பெரிய சோதனைகள் எதுவும் இருக்க முடியாது என்று உறுதியுடன் சொன்னான். அப்படியானால் நீ மலையின் உச்சிக்கு சென்று அங்கு கிடக்கும் அறம் வேல் என்பதை தேட வேண்டும். அது சாபத்தை முறியடிக்கும். ஆனால் அது சோதனைகளால் சூழப்பட்டிருக்கும். உனது நம்பிக்கை, உனது அன்பு, அதுவே உனக்கு கவசம்.
அருணன் ஒரு நிமிடம் தயங்காமல் சித்தரின் பாதங்களைத் தொட்டு வணங்கி தனது பயணத்தைத் தொடங்கினான். சோதனைகள், மூன்று கதவுகள். அருணன் மலை உச்சியின் அடிவாரத்தை அடைந்தான். அங்கே மூன்று கதவுகள் இருந்தன. ஒவ்வொன்றும் அவனது மனதின் ஆழமான பயங்களை வெளிப்படுத்தும் விதமாக இருந்தன. முதல் சோதனை, பயத்தின் அரங்கம். முதல் கதவை திறந்தபோது அருணன் ஒரு இருண்ட உலகிற்குள் நுழைந்தான். எங்கும் ஒரே நிசப்தம். திடீரென எங்கிருந்தோ வீரன் அருணனின் தந்தை சத்தம் கேட்டது. அருணா, உன்னை காப்பாற்ற முடியாமல் நான் பயந்து ஓடிவிட்டேன். நீயும் தப்பித்து ஓடிவிடு. அருணனின் மனம் தந்தைக்காக கலங்கியது. அதே நேரத்தில் அவன் தனது தந்தையின் கடைசி வார்த்தைகளை நினைத்தான். அருணா, நீ தைரியசாலி, நீ அச்சமற்றவன். முருகனின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. அருணன் தன் மனதின் பயத்தை எதிர்கொண்டான். இல்லை, இது மாயை. என் தந்தை ஒருபோதும் பயந்து ஓடியதில்லை. நான் அவனின் மகன் என்று சத்தமாக சொன்னான். அப்போது முருகனின் நாமத்தை உச்சரித்தான். ஓம் சரவணபவா. அந்த ஒளியில் பயம் மாயமாய் மறைந்துவிட்டது. அருணன் பயத்தை வென்றான். இரண்டாம் சோதனை, பேராசையின் அரங்கம். இரண்டாம் கதவை திறந்தபோது அங்கே ஒரு குகைக்குள் தங்கக் கோப்பைகள், வைரங்கள், முத்துக்கள் என எல்லாமே பளபளத்தன. அங்கே ஒரு குரல் ஒலித்தது. இவைகளை எடுத்துக்கொள், கிராமத்தின் துயரமே போகும். முருகனை வேண்ட தேவையில்லை, இவைகளே போதும். அருணனின் மனம் ஒரு கணம் அசைந்தது. இந்த செல்வங்களைக் கொண்டு போனால் கிராமம் மீண்டும் வளம் பெறும். ஆனால் திடீரென அவனுக்குத் தோன்றியது, இவைகள் தற்காலிகம். இந்த செல்வம் எப்படி சாபத்தை நீக்கும்? என் கிராமத்துக்கு அருள் வேண்டும், பொருள் வேண்டாம். பொருள் அழிந்துவிடும், ஆனால் அருள் என்றும் நிலைத்திருக்கும். அருணன் அந்த செல்வங்களை உதாசீனப்படுத்தி அடுத்த கதவை திறந்தான். பேராசையை வென்றான். மூன்றாம் சோதனை, துக்கத்தின் அரங்கம்.
கடைசியாக ஒரு பெரிய குகை. அங்கே இருளில் ஒரு உருவம் நின்றது. நான் உன் தந்தை என்றது. நீ ஏன் என்னை விட்டு சென்றாய் என்று அருணனின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அப்போது அந்த உருவம் அருணனை நோக்கி வந்தது. அவன் அதிர்ந்தான். அந்த உருவத்திற்கு முகமில்லை. அதற்கு பதிலாக அவன் இறந்தபோது அவன் தந்தையின் முகம் தோன்றியது.
அருணா, நீ என்னை காப்பாற்றவில்லையே. என்னை காப்பாற்ற ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்தது. நீ ஏன் அதை செய்யவில்லை? வீணாக என்னை விட்டுவிட்டாய். அருணனின் கண்களில் நீர் பெருகியது. அவன் மனதின் வலி துக்கத்தின் வடிவில் வெளியே வந்தது. இல்லை, இது என் தந்தை அல்ல. என் தந்தை என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் பிறந்ததும் வாழ்வதும் அவனால்தான். அவன் உடல் மட்டுமே மறைந்தது. அவரது ஆன்மா என்னுடன் எப்போதுமே இருக்கிறது. அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அருணன் துக்கத்தை மீறி அந்த உருவத்தை நோக்கி ஓடினான். அவன் தொட்டவுடன் அந்த உருவம் சிதைந்தது. துக்கத்தை வென்றான். அறம்வேல். சாபம் முறிவு. இந்த மூன்று சோதனைகளையும் கடந்து அருணன் மலையின் உச்சிக்குச் சென்றான். அங்கே ஒரு சிறிய குன்றின் மீது ஒளிர்ந்தது அறம்வேல். அவன் அந்த வேலை பிடித்தவுடன் வானம் முழுதும் ஒளிர்ந்தது. அந்த ஒளியில் ஒரு பெரிய மழை பெய்தது. அந்த மழை வெறும் மழை அல்ல, அது முருகனின் அருள் மழை. அந்த மழை நீரில் கிராமம் மீண்டும் செழித்தது. சாபம் முறிந்தது. அந்த நேரத்தில் முருகன் அருணன் முன் தோன்றி கூறினார். அருணா, உண்மையான பக்தி வேறு எதுவும் அல்ல. பயத்தை வெல்வது, பேராசையை அடக்குவது, துக்கத்தை மீறுவது, அதுவே அறத்தின் பாதை. நீ அதை அடைந்தாய். உன் கிராமம் இப்பொழுது என் அருளில் நின்றது. அருணன் வணங்கி அழுதான். அவனது கண்களில் மகிழ்ச்சி, கிராமத்தின் உயிரில் நம்பிக்கை. கதை முடிவு. கிராமத்தின் விழிப்பு. அடுத்த நாள் கிராம மக்கள் அனைவரும் ஆலயத்துக்குச் சென்றனர். அவர்கள் அருணனை முன்னிறுத்தி முருகனிடம் மன்னிப்பு கேட்டனர். எங்களை மன்னித்து விடுங்கள் முருகா. உங்கள் கோபத்தால் எங்களை தண்டித்ததாக நினைத்தோம். ஆனால் எங்கள் பேராசையால் எங்கள் கிராமம் அழிந்தது. அருணன் அந்த தவறிலிருந்து எங்களை காப்பாற்றிவிட்டான் என்று கதறினார்கள். முருகனின் சந்நிதியில் மீண்டும் ஒருமுறை வேல் ஒளி ஒலித்தது. ஆனால் இம்முறை அது பயத்தின் ஒளி அல்ல, அது அருள் குறியீடு. அந்த நாள் முதல் கிராமம் நம்பிக்கையோடு வாழ்ந்தது. அறம் வேல் அந்த ஆலயத்தில் இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மூலக்கருத்து மாறல். முருகன் கோபம் கொண்டவர் அல்ல. நம்முடைய மனதின் பாவங்களே சாபமாக மாறுகின்றன. பக்தி என்பது சாமி முன்னால் பிரார்த்தனை மட்டுமல்ல, அது பயம், பேராசை, துக்கம் ஆகியவற்றை கடந்து செல்லும் துணிவு. அன்பும் அறமும் இருந்தால் முருகன் எப்போதும் அருகில் இருப்பார். முடிவு. சேனல் அவுட்ரோ. வணக்கம். Vetripayanam.official சேனலில் நீங்கள் கேட்டது 31வது நாள் முருகன் அருள் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், Subscribe செய்யவும். முருகனின் அருள் எப்போதும் உங்களோடு இணைந்து பயணிக்கட்டும்.